கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள.
வணக்கம் நண்பர்களே. நடிகர் vijai அரசியல் கட்சி ஆரம்பித்து ரெண்டு மாநாடுகள் நடத்தி முடித்து முதல் முறையாக தன்னுடைய தேர்தல் பரப்புரையை மக்கள் சந்திப்பை நிகழ்த்தியிருக்காரு. திருச்சியிலேருந்து தொடங்கியிருக்காரு. அந்த நேற்றைய தினம் அந்த நிகழ்வு நடந்து முடிந்திருக்கு. விஜயனுடைய தேர்தல் பரப்புரை பற்றியும் அவர்களுடைய தொண்டர்களுடைய நடவடிக்கைகள் பற்றியும் நம்ம பார்வை என்ன அப்படின்றத இந்த காணொலியில் விரிவாக பேசலாம் வாங்க.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
தமிழ் சினிமாவில் பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டிருக்கக்கூடியவர் நடிகர் vijai அவர்கள். அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து நான் அரசியலுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழக்கத்தோட தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டு மாநாடு நடத்தினார். அது முதல் முறையாக தேர்தல் பரப்புரை பயணத்துக்கான திட்டம் நாங்கள் வந்து பரப்புரையை செப்டம்பர் பதிமூணுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஊடகங்கள் மக்கள் மத்தியில் மற்ற அரசியல் கட்சி மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவங்க திட்டமிடல், அதாவது நாங்கள் தேர்தல் பரப்புரை பயண பண் தேர்தல் பரப்புரை பயண திட்டமிடல் அந்த அறிக்கை வந்த பொழுது பெரும் விமர்சனம், எல்லாருக்கும் பெரிய ஒரு பெரிய விமர்சனம் வந்தது. எல்லாருமே ஒரு வியப்பாக இருந்தது. என்னன்னு பார்த்தா பரப்புரை பண்ணக்கூடிய அந்த பட்டியல் எல்லா நாளும் சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை, ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை விதிவிலக்கு, மற்ற எல்லா நாளும் சனிக்கிழமையாகவே இருக்குது. அரசியலில் அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் இயக்கக்கூடிய அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் அரசியலில் நிலைபெற முடியும். பெரிய அரசியல்வாதிகள்லேருந்து உள்ளூர் அரசியல்வாதிகள் வரைக்கும் எப்போதுமே மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும், என்ன ஊரில் என்ன நல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஓடி நிற்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா உள்ளூர் அரசியல்வாதியாக இருப்பார். மக்கள் மத்தியில் எப்போதும் தன்னோட முகத்தை பரிச்சயம் காட்டக்கூடிய ஒரு நபராக உள்ளூர் அரசியல்வாதியிலேருந்து பெரிய தலைவர் வரைக்குமே அப்படி தான் ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியும். ஆனால் வாரம் முழுக்க ஓய்வு எடுத்துகிட்டு வார கடைசியில் மட்டும் வீக்கெண்ட் பொலிட்டிஷியனாக மட்டும்தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட அந்த தேர்தல் பரப்புரை அந்த திட்டமிடல் பயணத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுது. வாரம் முழுக்க ஓய்வு எடுத்துகிட்டு இப்போ வந்து அவருக்கு படப்பிடிப்பும் இல்லை, சினிமா நிகழ்ச்சியும் கிடையாது, எதுவுமே இல்லை, ஓய்வில் மட்டும்தான் இருக்கார், முழு நேர அரசியல்வாதியாக தான் இருக்கார். அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களை சந்திக்கக்கூடிய கூட்டங்கள், மக்களை சந்திப்புகளை நிகழ்த்தி நீங்கள் அர உங்கள் தொண்டர்கள் அரசியல் படுத்துறதுக்கான வேலையை செய்யணும். அதுதான் முழு நேர அரசியல்வாதியோட வேலையாக இருக்க முடியும். வாரம் முழுக்க ஓய்வு எடுத்துட்டு சனிக்கிழமை மட்டும் பரப்புரை பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் முதல் திட்டமிடலே ஆர இருந்தது. ஏன்டா சனிக்கிழமை அப்படின்னா அந்த கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தரே விளக்கம் கொடுத்துருக்காரு.
சனிக்கிழமை கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு அன்னைக்கு லீவ் நாள், அன்னைக்கு கேட்டிருக்கோம்.
ஏன்னா பள்ளி பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அப்போ தான் விடுமுறை இருக்குமா. நீங்கள் பொதுமக்களுக்கு நீங்கள் பொதுமக்கள்கிட்ட பரப்புரை பண்ணிக்கலாம், இல்லை பள்ளிக்கூட பசங்களுக்காக பரப்புரை பண்ணிக்கலாம்னா அப்போ தான் சந்தேகம் வருது. ஆனால் அவங்கள திட்டமிடலையும் அவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக பள்ளிக்கூடத்து பசங்க தான் நேற்று நிறையா பரப்புரைக்கு வந்திருக்காங்க. என்னென்னா ஸ்கூல்லாம் லீவு, அதனால் விஜயை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க.
என் வயசு பதினெட்டு ஆயிடுச்சுன்னா நான் அவருக்கு ஓட்டு போடுவேன்.
ஒரு அரசியல் க கட்சியினுடைய தலைவர் மக்களை தேடிய பரப்புரை அப்படின்னா மக்களோடு மக்களாக இருக்கணும். அப்படி இல்லாமல் நேற்றைய தினம் அதிகாலை எட்டு மணிக்கு தான் அவருடைய விஜயுடைய வாகனம் வீட்டை விட்டே வெளியே வந்தது. அவர் வீட்டை விட்டு வெளியே வர்றதுலேருந்து எல்லா செய்தி சேனல்கள்லையும் நேரடி நேரலை ஒளிபரப்பு பண்ணிகிட்டே இருந்தாங்க. எட்டு மணிக்கு தான் வீட்டிலேருந்து வாகனம் வெளியே வந்தது. விமான நிலையம் வந்து தனி விமானம் மூலமாக திருச்சிக்கு ஒம்பது மணிக்கு வந்துட்டார். இது வரைக்கும் அவங்க திட்டமிட்டபடி மிக சரியாக தான் நடந்தது. அவங்க திட்டமிடல் பத்தரைக்கு மரக்கடையில் பேசுகிறோம், அடுத்து மதியம் அரியலூர், சாயங்காலம் பெரம்பலூர், ஆறு மணிக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறோம். மாலை ஆறு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் அவங்களோட திட்டமிடல் போட்டுருவாங்க போல இருக்குது. திட்டமிட்டபடி ஒம்பது மணிக்கு விமான நிலையம் வந்துட்டார். ஆனால் இங்கே தான் பெரிய சிக்கல் ஒரு விஜய்க்கு வந்துருச்சு. இந்த சிக்கல் பெரிய சிக்கலை விஜய்க்கு யார் கொடுத்தாருனா எதிர்கட்சியா, ஆளுங்கட்சியா, இல்லை இருக்கிற வேறு அரசியல் கட்சியால யாருமே இல்லை. விஜயனுடைய தொண்டர்கள் தான் விஜய்க்கு அவரோட திட்டமிடலுக்கு மிகப்பெரிய தடையாக அமைஞ்சிட்டாங்க. சென்னையில் பனையூர் வீட்டில் விஜய் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே சென்னை விமான நிலையத்தில் தொண்டர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. காலை நாலு மணி, அஞ்சு மணி, ஆறு மணிலே இருந்தே தொண்டர்கள் கூடி ஒரு பெரும் கூட்டமாக விஜய் வரும்போது பெரும் கூட்டமாக விமான நிலையத்திலேயே சூழ்ந்துட்டாங்க. சரி, அவர் வந்து பேருந்தில் ஏறி போக போகிறாரு, பேருந்தில் ஏறி பரப்புரைக்கு தான் வரப்போகிறாரு, மக்களை தான் சந்திக்க போகிறாரு. அந்த ஒரு நிதானமோ பொறுமையோ துளியும் இல்லாத விமான நிலையத்தில் கூடி இந்த தொண்டர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருந்த தடுப்பு கம்பிகளையுமே அடித்து உடச்சி புகுந்து உள்ளே போய் என்ன பண்ணாங்கன்னா ஒன்றுமே பண்ணல. மொத்தம் இருந்த இடத்துல நாசம் பண்ணியிருக்காங்க. அவசர தேவைகளுக்காக விமானம் பிடிக்க வர்றவங்க, வெளியே போகிறவங்க, இப்படி எல்லாத்துக்கும் பெரும் தொந்தரவாக பெரும் கூட்டமாக இருந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறையை கொடுத்துட்டாங்க. பொதுமக்களுக்கு மட்டுமா இடையூறையை கொடுத்துட்டாங்க, திட்டமிட்டு பரப்புரைக்கு அந்த விஜய்க்குமே மிகப்பெரிய தடைக்கல்லா இருந்தது அதே தொண்டர்கள் தான். ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பத்தரைக்கு மரக்கடைக்கு போகிறதா திட்டமிட்டிருந்த அந்த பயணத்தை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பயணம் பண்ணி பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தை இருபது நிமிஷத்தில் போக வேண்டிய தூரத்தை ஆறு மணி நேரம் கிட்டத்தட்ட விமான நிலையத்திலேருந்து மரக்கடைக்கு நடைபயணமாக நடந்த மாதிரி தான் போயிருக்காங்க. தொண்டர்கள் எல்லாம் நடந்து போக அவங்க நடக்கிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி வாகனத்தை மெதுவாக உருட்டி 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 மூணு மணிக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஐயா, பதிமூணு கிலோமீட்டர் தூரம், இருபது நிமிஷத்தில் போக வேண்டிய தூரத்தை கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. சென்னையிலேருந்து தனி விமானம் முடிச்சு வந்திருக்கீங்க. இங்கே கூடியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான பேரும் அவன் வெளியூர்லேருந்து வெளியூர்லேருந்து வேலையை விட்டு வாகனத்தை போட்டு செலவு பண்ணி ஒரு பல்லாயிரம் பேர் கூடி நிற்கிறாங்க. இந்த கூட்டத்தோட பொருட்செலவு அப்படியே அந்த தனிப்பட்ட நபர்கள், இந்த விஜயனுடைய கட்சி செலவு அப்படின்னு சொல்லி இது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி நடுவில் வந்து நின்று எதுக்காக வந்திருக்கீங்க? தேர்தல் பரப்புரைக்காக வந்திருக்கீங்க. தேர்தல் பரப்புரை பண்ணணும்னு பேசணும். இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இவ்வளோ கூட்டம் கூட்டி இவ்வளோ நேரம் கடந்து வந்து துன்பப்பட்டு துயரப்பட்டு இவ்வளோ உழைப்பை போட்டு கடைசியில் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டீங்களா அந்த மாதிரி பேச வச்சிருந்த மைக்கு வேலை செய்யலை. மிக குறைந்த நேரமே தான் பேசியிருக்காரு. பேசின கொஞ்ச நேரத்துலையும் உள்ளூர் பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காரு. மாநில அரசையும் மத்திய அரசையும் வழக்கம் போல வம்புக்கு இழுத்திருக்காரு. ஆனால் அரசியல் ரீதியான ஒரு வலுவான எதிர்குரலாக எதிர்ப்பாக பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா அப்படி எதுவுமே இல்லை. பெரும் தொண்டர்கள் கூட்டம் கூடியிருக்காங்க. அதுக்கு மத்தியில் சில நேரம் கொஞ்ச நேரம் பேசியிருக்காரு. அதுக்குள்ளே மைக்கு ஆஃப் ஆயிருச்சு. இவ்வளோ திட்டம் போட்டு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ மக்களை திரட்டி கடைசியில் திருச்சி கூட்டம் புஷ் ஆயிடுச்சு. ஆனால் வந்த கூட்டத்துக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அவங்க வந்தவங்களாம் விஜயை பார்க்கணும், விஜய் எப்படியாவது பார்த்துடணும், பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற திட்டத்தோட திருச்சி கூட்டம் ஒரு வழியாக மைக் வேலை செய்யறனால கொஞ்ச நேரத்துலேயே முடிச்சுட்டு அரியலூர் கிளம்பிட்டாங்க. அரியலூர் நெருங்கி அங்கே பேச ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி ஆயிருக்கு. அங்கே கொஞ்சம் நேரம் அங்கே தெளிவாகவே பேசியிருக்காரு. திருச்சியில் மைக் வேலை செய்யலை, அதனால சில விஷயங்களை திருப்பி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் விட்டதை திருப்பி அரியலூரில் தொடர்ந்துருக்காரு. அங்கேயும் வழக்கம் போல் மத்திய பா மத்திய அரசும் மத்திய அரசு பாசிச அரசுனா மாநில அரசு பாய்சன் அரசு, நீங்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்களா, உங்கள் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் என்னன்னு சொல்லி நியாயமாக ம மத்திய அரசை பற்றி மத்திய அரசை எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. நியாயமாக மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. இங்கே மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டும் அதையும் விமர்சித்து பேசியிருக்காரு. ஒரு வழியாக அரியலூரில் கூட்டத்தை பேசி முடிக்கவே கிட்டத்தட்ட ப பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு போல இருக்குது. அதுக்கு அடுத்து பெரம்பலூர் அதுக்கடுத்து பெரம்பலூரில் திட்டமிட்டு பேசுவதாக திட்டமிட்டிருந்தாங்க. பெரம்பலூர்லையும் மதியம் மூணு மணிலேருந்தே இப்போ பதினோரு மணி வரைக்கும் மக்கள் கூட்டம் பெரும் கூட்டம் காத்திருந்ததாக ஊடகங்களில் செய்தியாக பார்க்குறோம். ஆனால் பெரம்பலூர் அப்படின்னு அந்த இடத்துக்கே போகாமல் நேராக சென்னைக்கு வண்டியை விட்டாங்க. பெரம்பலூர்ன்ற அந்த இடத்துக்கே போகாமல் வண்டியை விட்டாங்க. காத்திருந்த மக்கள் பெரும் காத்திருந்த மக்களுக்கு பெரும் ஏமாற்றமாக ஆகி போச்சு. அது ஒரு அம்மா ஆவேசமாகி விஜய்க்கு ஓட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டாங்க.
விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான்.
நூற்று நூற்றுக்கணக்கான பவுன்சர்ஸ், பாதுகாப்பான வாகனம், இப்படி ஒரு பா பாதுகாப்பான அமைப்புக்குள்ள வர விஜய் ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்தை பிடிச்சி மக்களுக்கு நல்லது செய்கிறன்ற ஒரு நோக்கத்தோட வர்ற நபர் தன்னுடைய கட்சி தொண்டர்கள், தன்னுடைய ரசிகர்கள் தனக்காக ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வெயில் ம வெயில் மழைன்னு பொருட்படுத்தாமல் தெருவில் நிற்கிற அந்த நபர்களுக்கு, அந்த மக்களுக்கு மதிப்பளிக்காமல் குறைந்தபட்சம் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியா அப்படின்ற பட்சத்தில் எத்தனை மணி ஆனாலும் அங்கே போய் அந்த மக்களுக்கு ஒரு கையாவது காட்டிட்டு போயிருக்கலாம். அதை தான் அந்த மக்களுமே சொல்கிறாங்க, அந்த மக்களுமே எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் பேசக்கூட வேண்டியதில்லை, எங்களை வந்து உங்களுக்காக நிற்கிற எங்களை பார்த்துட்டு கூட போயிருக்கலாமே அப்படின்னு தான் அந்த மக்களோட ஏக்கமாகவும் இருக்குது. அது நியாயமான கோரிக்கையும் கூட தான்.
வந்து ஒரு கையை கூடவா காமிக்க முடியாம நேரம் ஆயிடுச்சு.
இப்போ இந்த ஒரு நாள் பயணத்தை முடிச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்டம் அரசியல் பயணத்தை அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் தொடங்க போகிறீங்க. அதுவும் வேறு ஊரில் தொடங்க போகிறீங்க. இப்போது நீங்கள் திட்டமிட்டபடி முன்ன பின்ன நேரம் முன்ன பின்ன ஆனாலும் அரசு தரப்பில் எதிர்ப்பு இருந்தாலும் அரசு தரப்பில் எதிர்ப்பு இருந்தாலும் வழக்குகள் பதியப்பட்டாலும் அதை இதெல்லாம் எதிர்த்து அரசியல் செய்யறவன் தான் அரசியல்வாதி. அதை மீறி நீங்கள் மக்களை சந்திக்க தான் நீங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய மக்களையே சந்திக்காமல் புறக்கணிச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் என்ன வகையான அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி மக்களே கேட்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் எப்படி ஓட்டு போடுறதுன்னு சொல்லி அதே மக்களே ஆவேசப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தில் இது எல்லாத்துக்கும் காரணம் ஆளுங்கட்சியோட சதி தான், எதிர்கட்சியோட சதி, காவல்துறை சதி அப்படின்னு சொல்லி விஜய் கட்சியினுடைய விஜய்க்கு ஆதரவான ஆதரவான கூட்டங்கள் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிக்காரன் சதி பண்ணி நம்ம வீழ்த்த நினைக்கிறதும் அந்த சதியை மீறி இதை எல்லாத்தையும் கடந்து தான் அரசியல் பண்ணி தான் வர முடியுமோ, அவன் சதி பண்ணுறான், அவன் மிரட்டுறான், உருட்டுறானதுக்காக மக்களை புறக்கணிச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா மக்கள் மன்றத்தில் நீங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒரு சக்தியாக மாறிடுவீங்க. ஃபைனலி இந்த கூட்டத்தோட ரிசல்ட் என்னன்னா ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டைட் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி விஜயினுடைய பயணம் போனார். ஆனால் பரப்புரை முறையாக சிறப்பாக நடந்ததா அப்படின்னா அதுதான் இல்லை. திருச்சியில் விமான நிலையம் ஆரம்பித்து மரக்கடை வரைக்கும் அவங்க மெதுவாக ஊர்ந்து ஊர்ந்து பயணம் பண்ண அந்த பயணத்தில் விமான நிலையத்தில் இருந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய நிறைய தடுப்புகள் கம்பிகள் எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. போகிற வழியில் சாலையோர கடைகள்ல இருந்து நிறைய சேதப்படுத்திட்டதாகவும் ஊடகங்கள் வழியாக நம்ம செய்திகளாக பார்க்க முடியுது.
நான் நாலு தலைமுறையாக இருக்கேன்.
இந்த vijai மீட்டிங் போட்டதுனால பத்து கடை இருக்குது. பத்து கடையில் எங்கள் ரெண்டு பேர்த்து கடை நாசமாயிருக்கு.
என்டிடிவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேசிய ஊடகம், அந்த ஒரு ஊடகவியலாளர் இங்கே நடக்கிற செய்திகளை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியினுடைய தொண்டனாக இருந்தால், அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தால், குறைந்தபட்ச அறிவுடைய ஒரு தொண்டனாக இருந்தால் அவரை அவர் வேலையை செய்ய விடலாம். ஆனால் அதை இல்லாமல் இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எடுத்து போடுற கூட்டம் இங்கே பொதுக்கூட்டத்துக்கு வந்து அதே மனநிலையில் ஒருத்தன் பத்திரிகையாளர், செய்தியாளர் செய்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நடந்துக்கூட இந்த அவர்கிட்ட நடந்துக்கிட்ட இந்த முறை அநாகரிகத்தினுடைய உச்சம். அவ்வளவுக்கு அந்த மனுஷன் ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டே கொடுத்துடலாம். அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணிட்டாங்க இந்த தவெக தொண்டர்கள். பணம் காசெல்லாம் எவ்வளோ பார்த்தாச்சு நண்பா, பணம் சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம், அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு நல்லது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி மேடையில் vijai அவங்க அந்த அரியலூர் அரியலூர் கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு போன அடுத்த சில நிமிடங்களில் பதினஞ்சாயிரம் ரூபா ஃபோனு தொலைஞ்சு போச்சேன்னு சொல்லி கண்ணீரோடு கதறிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு தாயும் மகளும்.
எங்கள் பாப்பாவோட மொபைல் இங்கே தொலைஞ்சிருச்சு.
Vivo Y twenty.
பாஞ்சு ரூபா ஃபோனு, பாஞ்சாயிரம் ஃபோனு.
பதினஞ்சாயிரம் ரூபா ஃபோனை தொலைச்சிட்டு பெரும் துயரத்துக்கு ஆட்பட்டு கண்ணீர் விட்டு பதறிக்கிட்டு இருக்க இந்த தாய்க்கும் எவ்வளவோ அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாரிச்சிட்டோம், இனிமேல் பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மனநிலையில் அரசியலுக்கு வந்திருக்க அந்த தலைவனுக்கும் இந்த தொண்டருக்குமான இடைவெளி ரொம்ப பெருசாக இருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது. இதையெல்லாம் தாண்டி vijai மக்களுக்கு நல்லது பார்க்குறது அடுத்தபட்சமாக இருந்தாலும் தனக்காக உழைச்ச, தனக்காக உயிரை கொடுத்துருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அவர் என்ன பண்ணினார் அப்படின்ற கேள்வியும் இங்கே எழுது. விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு திருச்சியிலேருந்து போனப்போ திருச்சியினுடைய பொறுப்பில் இருந்த சில பேர்லாம் வாகன விபத்தில் இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட அந்த கூட்டம் கூட்டம் சார்ந்து வந்து போனவங்க அது மாதிரியான இழப்புகள், உயிரிழப்புகள் நடந்திருக்கு. அதை தாண்டி மதுரை கூட்டத்துக்கு போகும்போது சில உயிரிழப்புகள் நடந்திருக்கு. திருச்சியில் vijai திருச்சிக்கு vijai வராரு. அந்த விக்கிரவாண்டி கூட்டத்தை போய் விபத்தில் இறந்து போன அந்த பொறுப்பாளர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் அவங்களோட படத்தோட விஜய்க்கு நாங்கள் தெரியப்படுத்தணும், எங்கள் ஊருக்கு வரீங்க, எங்கள் ஊரில் எங்களுடைய ரத்த உறவுகள் உங்களுக்காக உங்கள் கட்சிக்காக வந்து உயிரை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அப்படின்ற அந்த கேள்வியோட அவங்க வைக்கக்கூடிய அந்த கேள்வி தன்னுடைய தொண்டர்களை, தன்னுடைய ரசிகர்களை vijai எந்த அளவுக்கு மதிக்கிறார் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, தளபதியை பார்க்க வந்திருக்கிறீங்களா? என்ன என்ன காரணம் அந்த போட்டோலாம் நீங்க எடுத்துட்டு வந்திருக்கிறதுக்கான காரணம்?
நான் வந்து கலையோட சித்தப்பா பையன்.
கலை அப்படின்னா அந்த மாநாட்டுல இரண்டு பேரு.
மாநாட்டில் இறந்து போனதில் கலைங்கிறது ரொம்ப சித்தப்பா பையன்.
சரிங்க.
vijai கலைன்னே பேர் வச்சுட்டாப்புல.
சரிங்க.
நாங்கள் வெறும் கலைன்னு தான் பேர் வச்சோம், விஜய்க்காக vijai கலைன்னு பேர் வச்சாப்புல.
சரிங்க.
ஆனால் இது வரைக்கும் vijai பார்த்தீங்கன்னா சில மூணு மாநாடு அட்டன் பண்ணிட்டாப்புல.
சரிங்க.
இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட விடல, பேர் கூட சொல்லலை.
சரிங்க.
இரண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இப்போ
உங்களுக்காக உயிரை விட்ட அந்த குடும்பம், அந்த அந்த குடும்பத்துக்கு நீங்கள் பெரிய அளவில் பொருளாதார உதவிகள் செய்யாட்டியும் ஆறுதலாக நான் இருக்கவங்க கூடன்னு ஒரு குரல், ஒரு ஆறுதலான வார்த்தைகள் அது ரொம்ப பெருசு. ஆனால் அதுவே கொடுக்கல, அதுவே எதுவுமே பேசப்படலை அப்படின்றது தான் இவங்க சொல்கிறதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பெரும் கூட்டம் கூடியிருக்கு, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க பெரும்பாலான பள்ளிக்கூட பசங்களுக்கு ஓட்டே கிடையாது, ஓட் லிஸ்ட்டில் பேரே கிடையாது. ஓட் லிஸ்ட்டில் பேரே இல்லாத இந்த பசங்களுக்கு அவங்க வீட்டில் சோறு போடுறதே பெரிய விஷயம். இவங்களை நம்பி இவங்க கட்சிக்கு அவங்க வீட்டுக்காரங்க ஓட்டும் கிடையாது. இது கூட்டத்தில் இருக்க கூட்டமாவது விஜயனுடைய அரசியலை, விஜய் பேசுகிற அரசியலை புரிஞ்சு ஓட்டு போடுறாங்களா அப்படின்றது தெரியல. எல்லா எல்லாமே ஒரு ஃபோட்டோ எடுக்கவும், ஒரு செல்ஃபி எடுக்கவும், ஒரு ரீல்ஸ் எடுக்கவும் வந்த சமூக வலைதள பதிவர்கள் கூட்டமாக தான் தெரியுது. இந்த கூட்டத்தினுடைய ஆட்டத்தை பார்க்கும்போது இன்னும் அரசியல் படுத்தப்படாத ஒரு கும்பல் மனநிலையை தான் இவங்க இருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. கூட்டத்தான ஏற்பாடுகள் செஞ்சு அதற்கு முதல் நாள் அந்த கட்சிக்காரங்க சொன்னதா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில் யாரும் மரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க. மரத்தில் ஏறிட்டாங்க. விஜய்க்கு முன்னாடி பின்னாடி நாலஞ்சு வாகனம் அவ்வளோதான் போகணும்னு சொன்னாங்க. ஆனால் அது எதையும் கேட்கல. ஏகப்பட்ட வாகனத்தில் தொண்டர்கள் குமிஞ்சிட்டாங்க. விஜய் போகிற வழியில எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை அந்த கட்சிக்காரங்க தன்னோட தொண்டர்களுக்கு போட்டாங்க. அந்த கட்சிக்காரர்கள் போட்ட அந்த கட்டுப்பாடுகளை அந்த தொண்டர்கள் மதிச்சாங்கன்னா அதுதான் மதிக்கலை. அதுதான் இந்த பரப்புரைக்கு பரப்புரை கூட்டத்துக்கான மிகப்பெரிய ஃப்ளாப்பாகவும் அமைஞ்சிருக்கு. விஜய்க்கு சதி செய்கிறது, விஜய்க்கு விஜயனுடைய கட்சிக்கு சதி செய்கிறது எதிர்கட்சிகளை தாண்டி அவங்க கட்சிக்காரங்க தான் மிகப்பெரிய சதியாக தடைக்கல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த கூட்டத்திலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. மற்ற எந்த அரசியல் கட்சியில் நடத்துகிற கூட்டங்களிலும் இருக்கிற அராஜகத்தன்மை, இந்த ஒரு ஒரு ரசிக மனப்பான்மை, என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கிற எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு காலித்தனமான மனநிலை, இது எல்லாமே இவங்க இன்னும் ரசிகர் கூட்டமாக தான் இருக்காங்க. இவங்க இன்னும் அரசியல் படுத்தப்படவே இல்லை. இது விஜய்க்கே மிகப்பெரிய ஆபத்தாக முடியலாம். அதுதான் நேற்றும் நடந்திருக்கு, அதை காட்டியிருக்கு. எண்ட் ஆஃப் the டே தமிழக வெற்றி கழகத்தினுடைய சனிக்கிழமை பரப்புரை ஒரே சனியாக தான் முடிஞ்சிருக்கு. என்ன ரிசல்ட்னு பார்த்தா இதுதான் ரிசல்ட். இனி அடுத்தடுத்த அடுத்த வாரம் சனிக்கிழமையும் பரப்புரை திட்டம் போட்டிருக்காங்க. அதில் விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் அதுலையாவது கொஞ்சம் அரசியல்படுத்தப்பட்டு கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறாங்களா, இல்லை வழக்கம் போல் இதே தன்மையை தான் கடைபிடிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.